Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான பிள்ளையே, வாழ்வில் நீ கண்ட அத்தனை விதமான சோகங்களும் முடிவுக்கு வரும் நாள் வந்துவிட்டது. எத்தனை ஆண்டுதான் வாழ்க்கையில் சோதனைகளை தூக்கி சுமப்பாய்? நீ வாராகியுடைய காலில் உன்னுடைய அனைத்து பாரங்களையும் போட்டு விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அப்படிதானே? என்ன சொல்லியிருந்தேன்? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன என்ன உனக்கு தேவையில்லையோ எல்லாத்தையும் என்னுடைய காலில் போடு, நான் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் மிதித்து தூக்கி எறிகிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் நீ எதையும் காதில் வாங்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது சமீப காலமாக நிறைய நல்ல விஷயங்கள் உனக்குள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் எல்லா பாரத்தையும் என்னுடைய காலில் போட்டதினால் மட்டுமே. இனிமேல் நீ துவங்கும் அத்தனை விதமான பாரங்களும் அத்தனை விதமான குழப்பங்களும் உனக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்கிறதோ அந்த அனைத்து விஷயங்களும் சரிதான். என்னென்னலாம் நடக்கிறதோ அனைத்து விஷயங்களும் சரிதான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே வந்து சேர்க்கும். எத்தனை ஆண்டுகள் கவலைகளோடு இருப்பாய், சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா? உனக்கு அத் அதிகமான குழப்பங்களை கொடுத்த எனக்கு தெரியாதா? எந்த வகையில் உனக்கு நல்லது செய்தால் நீ இன்பமாக இருப்பாய் என்று? இதுவரைக்கும் துவண்டு போய் வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ துவண்டு போய் தலை குனிந்து நின்றாய். ஆனால் இதற்குமே துவண்டு போக மாட்டாய். தலை குனிய வேண்டிய அவசியம் அல்ல. எல்லா நேரமும் சிரிக்க வேண்டிய நேரமும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரமும் மட்டும்தான். புரிந்ததா நான் சொல்வது? உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கலங்கியது, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிந்ததோ என்று நீ நினைத்தது எல்லாமே தவறாக நினைக்காமல் எல்லா விஷயத்தையும் சரியாக நினை. புரிகிறதா? எப்பொழுதுமே நான் சொல்லுவது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அது என்னவென்றால், என்னுடைய பிள்ளைகள் சாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு எமக்கு இது நடக்குதோ அது நடக்குதோன்னு ஏன் எல்லாத்தையும் நினச்சி கவலைப்படணும்? கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாமே. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அன்பை கொடுக்கறதும் மற்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு திருப்தியாக கொடுக்கறதும் இந்த வாராகி கையில் இருக்குது. வாராகி ஆகி என்னால் இன்பத்தில் உங்களை வாழ வைப்பேனே தவிர துன்பங்கிற ஒரு விஷயத்தில் உங்களை கட்டாயமாக வாழ வைக்க மாட்டேன். துன்பங்கிறது இனிமே இல்லை.
புரிஞ்சிச்சா? துன்பங்கிறது இனி உங்கள் வாழ்க்கையில் இல்லை. எவ்வளவு தூரம் நீங்கள் என்னை நம்புறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு தூரம் என்னை நம்புறீங்களோ அந்த அளவு நீங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயத்தோட வாழலாம். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நபர் நம்ம கூட இருக்காரு, அவர் பார்த்துக்குவாருன்னு உங்களுக்கு தோணும்போது மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வரும். அதுதான் இது. உங்களுக்காக தெய்வம் இருக்குங்கிறத நம்புங்க. உங்களுக்காக எல்லாம் தெய்வம் செய்கிறதுக்கு காத்திருக்குங்கிறத நம்புங்க. நம்புங்க. நல்லது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. உங்கள் முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போவீங்க அப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் உனக்கு அடித்து சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் நீ தோற்று போகவே மாட்ட. உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீ தோற்று போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது தோற்று போகிறது கிடையாது, அது வெற்றியின் பாதை. உனக்கு சில பேருடைய முகத்தை காமிச்சு இவங்கெல்லாம் இப்படி தான் இருக்காங்கன்னு சுதாரிக்க வைக்கிறது தானே தவிர நீ தோற்று போகிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் இருக்கும். ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயந்து கலங்கி தடுமாறி நிற்கவோ வேண்டாம், கலங்க வேண்டாம். நிதானமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படும். நீ செயல்படும் காரியம் அத்தனையும் வெற்றிக்கான காரியமாக தான் இருக்குமே தவிர தோல்விக்கான காரியமாக ஒரு நாளும் இருக்காது. புரிஞ்சுதாம்மா? நான் சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அளவுக்கு மீறி எதையும் போட்டு சிந்திக்காதீங்க. எனக்கு இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு அதிகமாக யோசிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக யோசிச்சிங்க அப்படின்னா ஒன்று உடல்நிலை கெட்டு போகுது, இல்லைன்னா மனதளவில் உடஞ்சி போகிற, எல்லா நேரத்திலையும் தவறான ஒரு பாதைக்கு போகிற. அதனால் என்றைக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், தப் அதிகமாக யோசிக்காதீங்க. அதிகமாக யோசித்தா மனபாரம் மட்டும்தான் மிச்சம். நான் உங்களுக்கு பேச்சுக்காகவோ இல்லை நீங்கள் என்னை வணங்குறீங்க உங்களுடைய மனசில் இருக்க பாரத்தை குறைக்கணுங்கிறதுக்காக ஆறுதலுக்காகவோ இந்த வாக்கை சொல்லலை. என்னுடைய பிள்ளைங்க என்னை நம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான முழு உரிமையும் இருக்குது. அதனால தான் உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். நன்றாக இருப்பாய், கவலைக்கு இடமே இல்லை.
துரோகத்திற்கு இனி இடமே இல்லை. இனி ஒவ்வொரு பொழுதும் வெற்றி மட்டுமே. நான் இன்றும் என்றும் உனக்கு துணை இருப்பேன். ஏமாத்துபவர்களுக்கு மத்தியில் நீ யார், நீ எப்பேற்பட்ட பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்னலாம் சாதிக்கப் போகிறாய் என்பதை கூடிய சீக்கிரத்தில் அனைவரும் புரிந்து கொள்வார்கள். இதுவரைக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக கூடிய விரைவிலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வார்கள். எல்லாவற்றையும் அற்புதமாக உன் வாழ்க்கை இவ்வளவு பெருசா, இவ்வளவு சந்தோஷமா என்று தெரிந்து கொண்டு உன்னை பார்த்து எப்பொழுதும் சுதாரிப்பாகவே இருப்பார்கள். நம்புங்கள், நீங்கள் என்னை நம்ப வேண்டும். புரிந்ததா? நீங்கள் என்னை நம்பவில்லை என்றால் வாழ்க்கையில் கஷ்டப்படுவது நீங்கள்தான். விடு, எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ துவண்டு இருக்கும் இந்த சமயத்தில் உனக்கு நான் நிச்சயமாக ஆறுதலாக இருப்பேன். இந்த வாராகி உனக்கு என்றுமே காவல் தெய்வம்தான். நீ நினைக்கிறாய் நமக்காக யாரும் இல்லை என்று. ஒரு நாள் நீயே சொல்வாய், நீதான் தெய்வம், நீ எனக்கு இவ்வளவு தூரம் துணையாக இருந்ததினால்தான் நான் இவ்வளவு தூரம் நிம்மதியாக இருந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் மாற்றுவேன். நம்பு, நான் இருக்கிறேன், எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.